சின்ன வீடு வேணுமா பெரிய வீடு வேணுமா சொல்லுங்க மருமகனே, நீங்கள் சொல்லுங்க மருமகனே. இங்கே சின்ன வீடு வேணாத்த பெரிய வீடு வேணாத்த, மாட்டுக்கொட்டாய் இருந்தால் போதும், எனக்கு மாட்டுக்கொட்டாய் இருந்தால் போதும். சின்ன வீட்டை பெருக்கட்டுமா பெரிய வீட்டை பெருக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே. சின்ன வீடு பெருக்க வேணாம் பெரிய வீடும் பெருக்க வேணாம், மாட்டுக்கொட்டா பெருக்கு மாமா, நீங்கள் மாட்டுக்கொட்டா பெருக்குங்க மாமா. பட்டுப்பாயா போடட்டுமா கோரப்பாயா போடட்டுமா சொல்லுங்க மருமகனே, நீங்கள் சொல்லுங்க மருமகனே. பட்டு பாயும் வேணாம் மாமா கோரப்பாயும் வேணாம் மாமா, எனக்கு கந்த சாகு இருந்தால் போதும், கந்த சாகு இருந்தால் போதும். பெரிய பொண்ணை அனுப்பட்டுமா சின்ன பொண்ணை அனுப்பட்டுமா சொல்லுங்க மருமகனே, நீங்கள் சொல்லுங்க மருமகனே. சின்ன பொண்ணு வேணாம் பெரிய பொண்ணு வேணாம் மாமா, சின்ன பொண்ணு வேணாம் மாமா, இங்கே அத்தை மட்டும் போதும் மாமா, மாமா எனக்கு அத்தை மட்டும் போதும் மாமா. அடாடாடாடா என்னடா மச்சி வீடு காட்டுறான் மாடி வீடு காட்டுறான் எதுவுமே வேணாங்கிறான் மருமவன். சின்ன பொண்ணை அனுப்பிட்டுமா பெரிய பொண்ணை அனுப்பிட்டுமான்னு கேட்குறான், எதுவுமே வேணான்ட்டு என்று பொண்டாட்டியே கேட்குறான். எப்படியாப்பட்ட மாதிரி மகனாக இருப்பான். அடாடாடாடா புடுறா அவனை ஆளை விடாத. சரியா போச்சு. அவ்வளோதான் பசங்களா பாட்டு எனக்கு தெரிஞ்சது. மறக்காத பாருங்க பசங்களா. சரியா பசங்களா, பாய்.